வருகை தந்திருக்கக்கூடிய பொதுமக்கள், பல்வேறு அமைப்புகளினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை சிறப்போடு ஒருங்கிணைத்திருக்கிற சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட அணிகளுடைய பொறுப்பாளர் ஒருவராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் சிதம்பரம் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், திராவிட இயக்கத்தினுடைய போர்வாள் தலைவர் வைகோ அவர்களுடைய அருமை புதல்வரும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான தோழர் துரை வைகோ அவர்களுடைய பிறந்த நாள் ஏப்ரல். அந்த பிறந்த நாளை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கழக தோழர்கள் மிக சிறப்பாக கொண்டாடினார்கள். நம்முடைய மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய பசும்பொன் மனோகரன் அவர்கள் கடந்த மாதம் நான் இங்கே வருகை தந்த நேரத்தில் ஆறாம் தேதி இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை நம்முடைய துரை வைகோ அவர்களுடைய பிறந்த நாள் விழாவிலே முதன்மை செயலாளர் துரை வைகோ எம்பி அவர்களையும் சந்தித்து இந்த தகவலை தெரிவித்தார்கள். இன்றைக்கு நான் வந்து பார்க்கிறேன், மிகுந்த சிறப்போடு இந்த நிகழ்ச்சி ஒழுங்கமைக்கப்பட்டு பெரிய மாட்டு வண்டி பந்தயம், சின்ன மாட்டு வண்டி பந்தயம் இரண்டையும் கட்டுப்பாடாக இருந்து நிறைவேற்றி தந்திருக்கிறீர்கள். பொதுமக்கள் ஏராளமான பேர் இதிலே பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக காவல்துறை அதிகாரிகளுடைய ஒத்துழைப்போடு அவர்களுடைய அன்பான அரவணைப்போடு இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக நிறைவேறியிருக்கிறது. அனைவருக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் நான் நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் துரை வைகோ அவர்கள் தலைவர் வைகோ அவர்களுடைய புதல்வர் என்பது மட்டுமல்ல, சிறந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர். அவர் அரசியல் களத்துக்கு வந்து நான்காண்டுகள் தான் ஆகிறது என்றாலும் கூட நாடாளுமன்ற உறுப்பினராக தீப்பெட்டி சின்னத்திலே நின்று மூன்று லட்சத்தி பதிமூணாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே மகத்தான வெற்றியை பெற்று திருச்சி தொகுதி மக்களினுடைய எம்பியாக தேர்வு செய்யப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு சென்றதிலிருந்து நாடாளுமன்றத்திலே திருச்சி மக்களினுடைய பிரச்சனைக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்காகவும் எப்படி தலைவர் வைகோ அவர்கள் முப்பதாண்டு காலம் நாடாளுமன்றத்தை நடுநடுங்க செய்தாரோ, தமிழனுக்காக குரல் கொடுத்தாரோ, தமிழர்களுடைய மொழி உரிமைக்கு, இன உரிமைக்கு, பண்பாட்டு உரிமைக்கு தலைவர் வைகோ அவர்கள் இந்த எண்பத்தி ரெண்டு வயதிலும் இன்னமும் வீறு கொண்டு எழுந்து முழக்கமிடுகிறாரோ, அதை போலவே அவருடைய அருமை புதல்வர் துரை வைகோ எம்பி அவர்களும் மக்களவையிலே திருச்சி தொகுதியிலே பல ஆண்டு காலமாக தீர்க்கப்படாத பிரச்சனைகளுக்கு நாடாளுமன்றத்திலே பேசியது மட்டுமல்ல, சம்பந்தப்பட்ட மத்திய அமைச்சர்களையும் நேராக சந்தித்து கோரிக்கை வைத்து ஒரு சுறுசுறுப்பான நாடாளுமன்ற உறுப்பினர் என்று பெயரெடுத்திருக்கிறார். மக்கள் பாராட்டுகிறார்கள், நாடு பாராட்டுகிறது, பத்திரிகைகள் பாராட்டுகின்றன, ஊடகங்கள் பாராட்டுகின்றன. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய லட்சோப லட்சம் தொண்டர்கள் நெஞ்சிலே வைத்து கொண்டாடக்கூடிய விதத்திலே இந்த இயக்கத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய கழகத்தின் முதன்மை செயலாளர் தோழர் துரை வைகோ எம்பி அவர்கள் அவருடைய பிறந்த நாளை ஏப்ரல் இரண்டாம் தேதி கொண்டாடினாலும் ஆறாம் தேதி இன்றைக்கு சிவகங்கை மாவட்டம் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து ஊக்கத்தை அளித்திருக்கிறது. இதை பார்க்கிற நேரத்தில், இதை பற்றி கேட்கிற நேரத்திலே தலைவர் வைகோவாக இருந்தாலும் தோழர் துரை வைகோ எம்பியாக இருந்தாலும் அவருக்கு இன்னும் பொறுப்புகள் அதிகமாக இந்த மக்களுக்காக, திராவிட இயக்கத்துக்காக குரல் கொடுத்து நம்பிக்கையோடு பணியாற்றுவதற்கு ஊக்கம் தரக்கூடிய விதத்திலே இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. அதற்காக சிவகங்கை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் பசும்பொன் மனோகரன் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்திருக்கக்கூடிய மாவட்ட கழக முன்னோடிகளுக்கும் துணை நின்றிருக்கிற அனைத்து கட்சியினுடைய நிர்வாகிகள், தோழமை கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த நிகழ்ச்சியை சிறப்போடு ஏற்பாடு செய்வதற்கு காரணமாக இருந்த மாட்டு வண்டி பந்தயத்தினுடைய நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளுக்கும் துணை நின்றிருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி தெரிவிக்கிறேன். காவல்துறைக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வைகோவுடைய புதல்வர் துறை வைகோவுடைய பிறந்த நாளை ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அண்ணே அண்ணன்னு சொல்ல மாட்டாப்புல, மாவட்டம் எங்கே இருக்கீங்க அப்படின்னாப்புல, வீட்டில் இருக்கேன் தம்பி அப்படின்னு. இங்கே வாங்க ஒரு பந்தயம் வைக்கணும் அப்படின்னாப்புல. பந்தயமா அப்படின்னு நானும் கேட்டேன் சிரிச்சுக்கிட்டு. வாமா அண்ணே அப்படின்னாப்புல. ஒரு கொட்டேஷனை ரெடி பண்ணுங்கன்னா நான் ரெண்டு கொட்டேஷன் கொடுத்தேன். அன்றைக்கி முதல் வருஷம் இதை சுருக்கமாக இதை அப்படி பண்ணுவோம் அப்படின்னா, நீங்கள் சுருக்கமாக பண்ணாலும் சரி பெருசாக பண்ணாலும் சரி பந்தயத்தை சிறப்பாக நடத்தி தருங்க. நான் மட்டுமல்ல, என்னுடைய தோழர் மரியாதைக்குரிய கல்லால் புரண்டி புதுக்குடி சுதந்திரபாண்டி அவர்களும், அருமை தம்பி குமார் மற்றும் நம்முடைய முன்னாள் தட்டுவண்டி ஓட்டுநர் மரியாதைக்குரிய ராசன் எப்படிலாம் இருக்காங்க, ஒரு டீம் இருக்குது, அந்த டீமை வச்சு நடத்துகிறேன் நடத்தி தர்றேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் சொல்லிட்டு நான் வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை. சரி அப்படி தான் பேசுவார், அதோட விட்டுவார். ஏன்னா இவர் வந்து எனக்கு வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தூவல் ராமன் சொல்லி பந்தய மாட்டில் பயங்கர ஃபேமஸ் முதுகுளத்தூரில். அவருக்கு உறவினராக என்னங்கிறது இது வரைக்கும் தெரியாது. அவர் மூலியமாக இவர் எனக்கு அறிமுகமானவர். அப்போ சின்ன பிள்ளை இருந்தார். சரின்னு சொல்லிட்டு நடத்திட்டு அப்படிங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கணும். ஆனால் மூணு நாள் நாலாவது சொன்னேன், பரிசுலாம் நான் ரெடி பண்ணிட்டேன்னாரு. எனக்கு பெரிய ஆச்சரியமாக போச்சு. என்னடா கட்சியில் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு பார்த்தா, இங்கே பார்த்தா இங்கே வெள்ளம் போல் திரண்டு பேச்சு குத்துறதுக்கு ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. இதுதான் அதாவது காசு கொடுக்காம ஒரு விளையாட்டுனா இந்த மாதிரி கபடி, ஃபுட்பாலு, இந்த மாதிரி மாட்டு வண்டி பந்தயம், மஞ்சள் அடி. எங்கள் அமைச்சர்களோட சொ சொல்லுவேன் அடிக்கடி, அப்பா என்னப்பா நிகழ்ச்சி இந்த சாம்பிரா இருக்கா உள்ள மாட்டு வண்டி பந்தயம். இப்போ நான் எந்த சொல்லுவேன், அண்ணே காசு கொடுக்காம கூட்டுற கூட்டம் அதுதானே, நீங்கள் கட்சி கூட்டம் போடுங்க எவ்வளோ தெரியும் நம்மக்கிட்ட பேரம் பேசுவேன். ஆனால் அப்படி உள்ள இதை இந்த நிகழ்ச்சியை நான் எனக்கு அள்ளியும் கொடுத்ததில்ல கிள்ளியும் கொடுத்ததில்ல. ஒரே வார்த்தை எங்கே கண்டாலும் அண்ணே மாவட்டம் அப்படிவா, அந்த அதுதான் எப்பயாச்சும் ஒரு பேர் இருந்தால் சிதம்பரண்ணே அப்படிவா. அந்த அளவுக்கு ஒரு மரியாதை என்மேல் வச்சிருக்க மனோகரன் அவர்களுக்கு எனது சார்பாகவும் சிவகங்கை மாவட்ட மாட்டு வண்டி பந்தய நலச்சங்கத்தின் சார்பாகவும் என்னோட கூட இருக்கக்கூடிய கண்ணல் புரண்டு புதுக்குடி சுதந்திர வண்டி மற்றும் நம்முடைய குமார், தம்பி மாதவன் மற்றும் நம்முடைய கோணாவட்டு சார்பாக, ஏன்னா இப்போ இன்னைக்கு மாநில அளவில் ஒரு பொருளாளர் வந்து சிறப்பாக பேசியிருக்காங்க. அவங்களுக்கு சால்வை போடணும்னு சொல்லி அவங்களும் வருத்தப்படக்கூடாது, கழக நிர்வாகிகளும் வருத்தப்படக்கூடாது. ஏன்னா இவ்வளோ குறுகிய காலத்தில் இவ்வளோ சிறப்பாக நானே ஆச்சரியப்பட்டேன். மூணு வால் போஸ்ட்டு தனித்தனியாக அடிச்சு ஓட்டிட்டாரு. அதை பார்த்தா இங்கே வச்சு நான் சொன்னேன், தம்பி மெல்ல தம்பி இதை பண்ணலாமா, ஏன்னா பெரிய கட்சி கிடையாது, பெரிய சம்பாத்தியம் உள்ள கட்சியும் கிடையாது, ஏன்னா ஏழ்மையான கட்சியை வச்சுக்கிட்டே ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் சொல்லலாமா ஒன்றுன்னா சொன்னேன். அப்புறம் கடைசியை கோப்பை வைக்கலாமா, மேலே போடலாமா, ஒன்றுன்னா கிள்ளி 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 மெல்ல மெல்ல இந்த பந்தய மாட்டுக்கு தார் குச்சி குத்துற மாதிரி மெல்ல மெல்ல மலர். நான் எதையுமே மறுக்கலை, எதையுமே மறுக்கலை. ஆனால் சரிங்கண்ணே சரிங்க பண்ணிடுவோம்னே செஞ்சிருவோம்னு அப்படி சொல்லி அவரை நான் வந்து புகழ்ந்து பேசுவதற்கு காரணம் இந்த பந்தயத்தை மிக சிறப்பாக சிறப்பாக நடத்தி இவளை நிகழ்ச்சியாக செய்வார்னு சொல்லி உண்மையிலே நான் நம்பலை. இன்னைக்கு நம்பிக்கை வந்திருக்கு தம்பி மேலே. நான் அந்த அளவுக்கு இளைஞர்களை ஒரு பத்து பேர் இந்த போஸ்ட் மரத்தை தூக்கி வைக்கணும்னு உடனே பத்து பேர் எப்படி வந்தாங்கன்னு தெரியல. உடனே போனாங்க, பேர் கேட்டலாம் நாலு எழுத்து தூக்கி வச்சு சிறப்பாக அந்த பந்தயத்தை எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் சிறப்பாக பசும்பொன் மனோகரன் அவரை வைகோ திரு வைகோவோட பசும்பொன் மனோகரன் இந்த காரைக்குடிக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார் என்பதை நினைத்து பாராட்டுவதில்லை. இந்த இருவண்ணம் மூன்று உள்ள ஒரு சார் அவருக்கு துண்டு இது எப்போ வேணாலும் யாரையும் கொடுத்துடக்கூடாது. இது லுங்கி, அந்த லுங்கி எப்போ இடுப்பில் இருந்தாலும் ஏன் நினைவு வரணும், அதுக்காக எடுத்தாந்திருக்கேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
உறுப்பினர் இளைஞர்களோட எழுச்சி நாயகன் திரு துரை வைகோவுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடந்து முடிந்த இந்த மாபெரும் வாரி வழங்குவர் திரு திரு ஜி ராஜ்கமல் அவர்களும் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அவர்களும் கோட்டையூர் அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, இருபதாயிரத்தி ஐம்பது பெருமையோடு வழங்குவர் சிவகங்கை மாவட்டத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரத்தன்யா. எல்லாரும் புரிஞ்சு நின்றா போட்டாவுக்கு நல்லா இருக்கு. மூன்றாவது பரிசை தட்டி சின்ன மாடு மதுரை மாவட்டம் கொடிமங்கலத்தை சேர்ந்த நகுல் அம்பலம். இந்த மாடு மதுரை மாவட்டம் Kodimangalam Nakul Ambalam, Kerala V M Prem பிரதா. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பிரேம். அந்த மாட்டிற்கு பரிசு தொகை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கொத்தமங்கலத்தை சேர்ந்த திரு லோகநாதன் அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். ஐம்பது பெருமையோடு வழங்குவார் தலைமை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பொதுக்குழு உறுப்பினர் திரு அண்ணன் பெரியசாமி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார். திரு க காயம் அவர்கள் மருமகன் காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக பாண்டி முருகன், நம்பியூரை சேர்ந்த முத்துக்கருப்பன் சேர்வை. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி ராஜமாணிக்கம். பரிசுத்த ரூபாய் பத்தாயிரத்தி ஐம்பது பெருமையோடு வழங்குவார் திரு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த திரு தனுஷ்கோடி அவர்கள். காரைக்குடி நகர் கருப்பணன் சேர்வை நம்பியூரை சேர்ந்த முத்துக்கருப்பன் சேர்வையுடைய மாட்டிற்கு மூன்றாவது பரிசு. அடுத்து எந்த மாடு வந்திருக்கு? அந்த மாடை கொடுத்து விடுங்க. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் எம் எஸ் ஆர் அறந்தாங்கி தொட்டிச்சியம்மன் கொடிவேலை சேர்ந்த வழக்கறிஞர் தமிழ்வாணன். அந்த மாட்டிற்கு பரிசு தொகை பதிமூவாயிரத்தி ஐம்பது பெருமையோடு வழங்குவார் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த திரு தீபன் சக்கரவர்த்தி அவர்களுடைய பொருத்தனைகளால் வழங்கி சிறப்பிக்கிறார். மாவட்டம் அவனியாபுரம் திரு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூர் கணேசன். அந்த மாட்டிற்கு பரிசு தொகை ரூபாய் ஐயாயிரத்தி ஐம்பது பெருமையோடு வழங்குவார் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த திரு பாலமுருகனுடைய பொருட்களால் வழங்கி சிறப்பிக்கிறார்.
கொடிப்பரிசு அவங்களுக்கு அந்த மாட்டிற்கு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பதினையாயிரத்தி ஐம்பது ஐநூறு பெருமையோடு வழங்குவார் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த திரு செல்வராஜன் அவருடைய பொருட்களால் வழங்கி சிறப்பிக்கிறார். மேலும் கொடிப்பரிசு அவர்கிட்ட கொடுத்துருங்க. கொடிப்பரிசு ரூபாய் ஆயிரத்தி ஐம்பது பெருமையோடு வழங்குவார் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த திரு கௌசல்யா அவருடைய பொருட்களால் வழங்கி சிறப்பிக்கிறார். மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார் மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார். சிவகங்கை மாவட்டம் தன்மாப்பட்டி சர்ச்சை முத்துக்குமார். கொடிப்பரிசு கொடுத்துருங்க, அவருக்கே கொடுத்துருங்க, அவருக்கே கொடுத்துருங்க. முதலில் கொடி வாங்கிய சாரதி பதினெட்டாம் கோடி கருப்பு அவர்களுக்கு கொடிப்பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்.
ஆ தரணுமா?
நடந்து முடிந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் இளைஞருடைய எழுச்சி நாய் சிதம்பரம் அவர்களுக்கும் யூடியூப் சேனல் நிறுவனத்தார்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் சிவகங்கை மாவட்டத்தினுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முழு ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் செய்தித்துறை அனைவருக்கும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பந்தய கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அது சொன்னாலும் கேட்குறா. இங்கே தானே கவர் பூரா இருந்துச்சு.
ஆ கொடுத்துட்டாரு கொடுத்துட்டாரு. இந்த ஆப்போசிட் நமக்கு முன்னாடி பசங்க விளாட்றாங்க. சொல்ல வந்தே மறந்துட்டேன். இப்போ சொல்ல வந்தில்ல என்ன? ஆ என்னன்னு சொல்லுங்க. அங்கே பாருங்க புது மாப்பிள்ளை.
இருக்கு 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 இருக்கு.
ஆ.